ஏன் இறைவன் சிவபெருமான் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம்? அவன் படைக்கிறான், அவன் அழிக்கிறான், ஆனால் அவன் நாசம் செய்கிறபோது கூட புதிதாக ஒன்றை உருவாக்குகிறான். அதுவே மகாதேவன், சிவன். சிவபெருமான் காலத்தைக் கடந்தவன், பிறவியும் இல்லா மரணமும் இல்லா mahakal. அவன்தான் முதல் யோகி, adiyogi. உலகுக்கு தியானத்தின் ரகசியத்தை கற்றுக் கொடுத்தவன். அவன் நர்த்தனம், தாண்டவம். அந்த நடனம்தான் பிரபஞ்சத்தின் சுழற்சியை காட்டுகிறது. படைப்பு, நிலைநிலை, அழிவு. கழுத்தில் நாகம், கையில் திரிசூலம், தலைமீது கங்கை. இயற்கையின் சக்திகளையே அவன் கட்டுப்படுத்துகிறான். அவன் மூன்றாவது கண்ணைத் திறந்தால் பொய், அநீதிகள், தீமை எல்லாம் சாம்பலாகிவிடும். சுடுகாட்டின் சாம்பலை உடலில் பூசுகிறான். வாழ்க்கை நிலையற்றது என்பதை நினைவூட்டுகிறான். அவனது வாகனம் நந்தி, தர்மத்தின் சின்னம். தூய இதயம் கொண்டவர்களுக்கே அவனிடம் சேர முடியும். அவன் கொடியவன், அதே நேரத்தில் கருணையுள்ளவன். அதனால்தான் அவன் பெயர் போலேநாத். அவன் சக்தி வலிமையில் இல்லை, ஆனால் தன்னடக்க தன்னடக்கத்தில், ஞானத்தில், கருணையில் உள்ளது. அதனால்தான் சிவன்தான் சக்தியின் ஆதாரம், பிரபஞ்சத்தின் அதிபதி. ஓம் நம சிவாய.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.